Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆர்டிஃபிஷியல் ஜுவல்ஸ். எங்கள் பொண்ணுனுடைய ஹாஃப் சாரி ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் இதை வந்து ஓனாகவே வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாம் ரெண்ட்டுக்கு வாங்காமல் நான் ஓனாக வாங்கினதுக்கான ரீசன் கூட அப்பப்போ வீடியோவிலே நான் சொல்கிறேன். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ரிங்கு. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. டிசைன் கூட பார்த்திங்கன்னா ரொம்பவுமே யூனிக்காக இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. எல்லாமே ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி தான் நான் ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். இதனோட ப்ரைஸ் கூட பார்த்திங்கன்னா one forty nine, one thirty nine அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். அதே மாதிரி அட்ஜஸ்டபுளாகவும் இருந்துச்சு. நம்மளுடைய விரல் சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டும் போட்டுக்கலாம். இது நான் ஓனாக வாங்கினதுக்கு ஃபஸ்ட்டு ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் பெண் குழந்தைகளை வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம வீட்டிலேயே அடிக்கடி ஃபங்க்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த டைம்ல எல்லாம் வேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக தான். இப்போ நம்ம பார்க்குறது ஜிம்கி. இது வந்து லைட் வெயிட்டாக தான் இருக்குது. அதே மாதிரி ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் இருக்கும். ரொம்ப சின்ன சின்ன ஸ்டோனாக இருக்கும். White colour and pink colour ரெண்டுமே கலந்த மாதிரி ஸ்டோன் வச்சுருக்காங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்கும். ஓனாக வாங்கினதுக்கு செகண்ட் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே மிக்ஸ் மேட்ச் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி எல்லா டைப்பான ட்ரெஸ்ஸுக்குமே வந்து இந்த ஜுவல்ஸ் எல்லாமே மேட்ச் ஆகும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நெக் பீஸ். இதில் மூணு டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்கும். க்ளோஸாக இருக்கும், மீடியம், லாங்காக இருக்கும். பேக் சைடில் த்ரெட் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து ஹைட் வந்து வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக. நெக் பீஸ் ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி தான் நான் வாங்கியிருக்கேன். ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் இருக்கும், ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். டைமண்ட் ஸ்டோன்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட ஆர்டிஃபிஷியல் மாதிரியே தெரியாது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நெக் பீஸ் அது. நெக் பீஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹிப் செயின். இது எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிச்சு. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அதில் வந்து பிங்க் கலர்லையும் க்ரீன் கலர்லேயும் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி தான் நான் வாங்கியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஹிப் செயின் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம சாரீக்கு வேர் பண்ணிக்கலாம். ஹாஃப் சாரீக்கும் சல்வார்லாம் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக போடுறோம் அப்படின்னா அந்த டைம்லலாம் வந்து இந்த ஹிப் செயின் வேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது ஹிப் செயினாக மட்டும் இல்லை, இதை நெக் பீஸாகவும் ஹாரம் மாதிரியும் கூட நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய ப்ரைஸு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சில் வரும். தேர்ட் ரீசன் பார்த்திங்க அப்படின்னா, நம்ம கோல்டெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா ஸ்டோன்ஸ் வந்து மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ண மாட்டோம். ஸோ ஆர்டிஃபிஷியல் வாங்கும்போது இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி வாங்கிட்டோம் அப்படின்னா கல்யாணம் இந்த மாதிரி பெரிய ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணும்போது நைட் டைம் வேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதனால தான் நான் வந்து நெக் பீஸ் எல்லாமே வந்து ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி வாங்கியிருக்கேன். இன்னொரு ரீசன் பார்த்திங்கன்னா, நம்ம ரெண்ட்டுக்கு வாங்கினாலும் சரி, இல்லை மேக்கப் பண்ணுறவங்கள்ட்ட சொல்லி வாங்கினாலுமே கூட அந்த ஜுவல்ஸுக்கும் நம்ம வந்து பே பண்ண தான் போகிறோம். ஸோ பைசா கொடுத்து வாங்குறது நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால தான் நாங்கள் இந்த மாதிரி ஜுவல்ஸ் வந்து செலக்ட் பண்ணி ஓனாகவே வாங்கிட்டோம். இது போல் நெத்தி சுட்டி, அப்புறம் ஜிம்கி, சைடில் மாட்டுற மாட்டல், நெக் பீஸ், இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று மேட்ச் ஆகிற மாதிரி தான் பார்த்து நான் வாங்கினேன். ஸோ அதனால் எல்லாத்துலேயுமே வந்து பிங்க் கலர் ஸ்டோனும் green colour, white colour stone இருக்க மாதிரி தான் இருக்கும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பேங்கிள். இது குவாலிட்டி மாத்திரம் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு குவாலிட்டின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் ஆகும் இந்த மூணு பேங்கிளும் சேர்த்து. மிடில் இருக்கிறது வந்து எலிஃபென்ட் டிசைன் இருக்க மாதிரி இருக்கும். இதுலேயும் வந்து பிங்க்கு க்ரீன் ஸ்டோன் இருக்க மாதிரி தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த ப்ரைஸ்க்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த் அப்படின்னு தான் சொல்லுவேன்னா, இதை வந்து நம்ம சிங்கிள் சிங்கிளாகவும் நம்ம வந்து வேர் பண்ணிக்கலாம். இப்போ நான் வாங்கியிருக்கிறதுலே சிலது பேங்கிள், நெக் பீஸ், அப்புறமா ஜிம்கி, இதெல்லாம் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே கூட, நானும் என் பொண்ணுமே கூட மாற்றி மாற்றி கூட வேர் பண்ணிக்கலாம். நம்ம நெக் பீஸ் வாங்கியிருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்து செட்டாக வந்தது இது. சின்ன சின்ன ஸ்டோனாக இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஃபங்க்ஷன் டைமில் இது போடுறதை விட ஜிமிக்கி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால தான் நான் அது தனியாக வாங்கினேன். இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ரெண்ட்டுக்கும் பார்த்தேன், அதே மாதிரி மேக்கப் பண்ணுறவங்களுடைய ஜுவல்ஸும் நான் பார்த்தேன். அது எல்லாமே வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருந்துச்சு. அவ்வளோ ட்ரெடிஷ்னலாக வேணாம் அப்படிங்கிறனால தான் கொஞ்சம் மாடர்னாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும், மற்ற டைம்லேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால தான் நான் வந்து இது எல்லாத்தையுமே நான் ஓனாக வாங்கிட்டேன். நம்ம பண்ணுற அந்த ஃபங்க்ஷன் டைமில் மட்டும் போடுற மாதிரி ஜுவல்ஸ் கிடையாது. சின்ன சின்ன பார்ட்டினா கூட நம்ம அதை போட்டு போகலாம். அதே மாதிரி எல்லா டைப்பான ட்ரெஸ்ஸுக்குமே இதை வந்து வேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.